வந்து ஏறுமா, பிரசவத்துக்கு நம்ம பாட்டை எப்பவுமே இலவசம் தான்.
அண்ணா, ரைட் சைடுல ஒரு ஹாஸ்பிட்டல் வருது, நிறுத்துனா.
மா, இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலா? வேற லெவல் ஹாஸ்பிட்டல் வரும்னு சொல்லியிருக்காங்க, அண்ணன் கூட்டு போறேன். ஆ?
அண்ணா, என்ன தானா தேடுற?
இல்ல, இந்தியாலே பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இங்கதான் வரும்னாங்க.
இந்தியாவிலேயே பெரிய மருத்துவமனை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ஒத்த செங்கல்லோட நிக்குது. வரும், ஆனா வராது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் எல்லாருமே அவங்களோட கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி பத்து வருஷமா ஆண்ட பிஜேபி மக்களுக்கு ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லியும் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய யூடியூப் சேனல் ஆகட்டும், டிவி சேனல் ஆகட்டும், அவங்க மைக் எடுத்துட்டு போய் பொதுமக்கள் கிட்ட அவங்களோட அரசியலை பத்தி பேச சொல்றாங்க. கடந்த பத்து வருஷ பிஜேபி ஆட்சியில கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டு கருத்து சொன்ன எல்லாருமே இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இதையும் மக்கள் நாங்க எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா பெரிய பிசினஸ் மேன்ஸ் யாருமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எலக்ட்ரல் பாண்ட் நிறையவே ப்ரூஃப் பண்ணியிருக்கு. ஆனா தமிழ்நாடு முழுக்க கடந்த நாலு நாளா சுழண்டு வந்துகிட்டு இருக்கு எல்லாத்துக்கிட்டையுமே எங்க ஈரோட்டு பெண் பேசின விஷயங்கள். ரொம்ப சிம்பிளா அவங்களோட ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து ஒரு வீடியோ போடுறாங்க. எனக்கு பிஸ்னஸ் லாஸ், ஏன் பிஸ்னஸ் லாஸுக்கு காரணம் இந்த டிமானிசேஷன் ஜிஎஸ்டி அப்படின்னு எல்லாம் சொல்லாமல் ரெண்டே ரெண்டு சேலையை எடுத்து வச்சு கம்பேர் பண்ணுறாங்க. வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
மதம் முக்கியம் இல்ல, மாற்றம் முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி எங்க ஈரோட்ல, கரூர்ல, திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்லாம் நாங்கெல்லாம் ரொம்ப எலைட் தெரியுமா, ஒரு சேஞ்ச் வேணும், அந்த சேஞ்சை கொண்டுட்டு வர பிஜேபிக்கு தான் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களா இருந்தா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேங்க. இந்த சீலை நம்ம ஊர் கைத்தறி புடவை, இது ஃபேன்சி காட்டன் சாரி. ஒரு காலத்துல இந்த நூல் புடவையை நம்ம ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட முடியுங்க. அதுவே இந்த ஃபேன்சி காட்டன் சாரிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனா இன்னைக்கு என்ன நிலை தெரியுங்களா? இந்த கைத்தறி புடவைய வாங்கணும்னா மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியல. ஆனா இந்த சீலை இன்னைக்கு எட்நூறு ரூபாய்க்கு எல்லா பக்கமும் கிடைக்குது. ரீசன் என்னன்னா, நம்ம ஊர் பருத்தி நூலுக்கு எவ்வளவு விலையை ஏத்த முடியுமோ, என்னென்ன வரியெல்லாம் போட முடியுமோ அந்த வரியெல்லாம் போட்டு தமிழ்நாட்டோட காட்டன் புடவைகளோட உற்பத்தியை கீழே கொண்டு போயிட்டு இந்த குஜராத்திகளோட செயற்கை நூலிலை ஆர்டிபிஷியல் த்ரெட்டுக்கு எந்த வரியுமே கிடையாது. எவ்வளவு அந்த நூலோட விலையை குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சு அவங்களுடைய உற்பத்தியை எவ்வளவு தூரம் மேல கொண்டு வர முடியுமோ கொண்டுட்டு வந்து இன்னைக்கு எல்லா பக்கமும் இந்த புடவைகளை மிக மலிவான விலையில வாங்கிக்கிற மாதிரி பண்ணிட்டு முழுசா நம்ம தொழிலை அழிச்சிட்டாங்க. இன்னமும் நீங்க மோடி கவர்மெண்ட்டுக்கு தான் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்க இருந்து வடக்க ஒரு ரோடு ஷோ நடந்தே பொழப்புக்காக போகக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கக்கூடிய பாவம் நம்மள வந்து சேருங்க.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க.
ஒரு கவர்மெண்ட் நினைச்சா ஒரு மாநிலத்தை எந்த அளவுக்கு கீழே கொண்டு போக முடியும், அதே அதே கவர்மெண்ட் நினைச்சா அந்த மாநிலத்தை எந்த அளவுக்கு டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த இவ்வளவு ஷார்ப்பாக இவ்வளவு தெளிவாக இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. வெறும் ஒரு நிமிஷம் இருபத்தெட்டு செகண்ட் வீடியோவில் மோடியோட ஆட்சி இதுதான் அப்படின்னு யாருனாலும் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்ல முடியாது. ஏங்க மோடி, நாங்களும் இந்தியாவில் தானே இருக்கிறோம், இந்திய மாநிலங்கள்ல எங்களோட மாநிலமும் ஒன்று தானே. இன்ஃபேக்ட் உங்களுக்கு அதிகமாக வரி கொடுக்குற மாநிலமும் நாங்கள் தானே. என் வட இந்திய சகோதரர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறதும் நாங்கள் தானே. இப்படிப்பட்ட எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாம அந்த மாநிலத்தோட தொழில்களையே டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அளவு உங்களுக்கு என்ன எங்க மேல கோவம்? இது வரைக்கும் கொங்கு மண்டலத்திலிருந்து இவ்வளவு காத்திரமான குரல் வெளிவரவே இல்லை. அது மட்டும் இல்லாம இவ்வளவு அறிவியலான குரலும் வெளிவரவே இல்லை. எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸு கொங்கு பெல்ட்ல ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதுவும் கோயம்புத்தூர்ல இன்னும் அதிகமா இருக்கு. கோயம்புத்தூரை பத்தின ஒரு வீடியோ கூட இந்த சமீபத்துல நல்லாவே வைரல் ஆயிருக்குங்க. ஆனா அவங்க கூட இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லல. எப்பவுமே பெண்களோட அரசியல் அப்படிங்கிறது ரொம்பவே ஷார்ப்பா இருக்கும். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசி விளக்க வேண்டிய ஒரு விஷயத்த வெறும் ஒன்றரை நிமிஷத்துல சொல்லியிருக்கிறது எங்க கொங்கு பெண் தானே. இவங்க காட்டன் சேலைக்கும் ஃபேன்சி காட்டனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை மட்டும் சொல்லல, அதையும் தாண்டி அந்த ரெண்டு சேலைகளுக்கும் நடந்த அரசியலை சொல்றாங்க. இந்த கைத்தறி சேலைகள் செய்யறவங்க யாருமே பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாம் வச்சு செய்யலைங்க. அவங்க அவங்க வீட்டுல ஒரு தறியை போட்டு நெஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி நெஞ்சிட்டு இருக்கிறவங்களோட வீட்டுல இருக்கிற அடுப்பு அணைச்சதுதான் பிஜேபியோட சாதனைன்னு தான் சொல்ல வராங்க. நான் ஒரு தொழிலதிபர், நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் அரசியல் பேசிட்டேன்னா என்னோட தொழில் பாதிக்கப்படும் அப்படின்னு எல்லாம் யோசிக்காம நான் பாதிக்கப்பட்டதுனாலதான் நான் இன்னைக்கு அரசியல் பேசுறேன் அப்படின்னு தான் அவங்க பேசுறாங்க. அவங்களோட வார்த்தையில இருக்கிற அந்த வலிகளை நம்ம என்னைக்கு உணர போறோம்னு தெரியல. இதுக்கு தான் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றோம். அடுத்த எலெக்ஷன்லயாவதும் கண்டிப்பா எங்க திமுக முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா கடந்த பத்து வருஷமா நீங்க பிஜேபிக்கு எதிராக எழுப்பின குரலை விட எங்க ஈரோட்டு பெண்ணின் குரல் ரொம்ப வலிமையா போய் சேர்ந்திருக்கு. ஏன்னா பெண்களுடைய அரசியல் என்னைக்குமே ரொம்ப ஆழம் நிறைந்தது. இந்த அறிவை புரிஞ்சுக்காத மதவாதிகள் சொல்ற இன்னொரு வார்த்தை என்னன்னா, கடல்ல இருக்கிற ஆழத்தை கூட பார்த்தெல்லாம் பெண்ணோட மனசின் ஆழத்தை பார்க்க முடியாது அப்படின்னு எல்லாம் கதை விடுவாங்க. நாங்க அரசியல் பேசினா உங்களால திருப்பி பேச முடியாது அப்படிங்கிறதுக்கு எங்க கொங்கு பெண் தான் உதாரணம். ஈரோட்ல இருக்கிற அந்த பெண் துணிந்து தன்னோட கருத்துக்களை சொன்னதுக்கு காரணம் அவங்க ஈரோட்ல இருக்கிறது தாங்க. ரெண்டாயிரம் வருஷமா பெண்கள் அடிமையா தான் இருக்கணும்னு சொன்னப்போ முதல் முறையா எதிர்த்து குரல் வந்ததே ஈரோட்ல இருந்து தானுங்க. மீண்டும் ஒரு முறை இது பெரியாரின் மண்தான் என்று நிரூபித்த அந்த ஈரோட்டு பெண் தொழிலதிபருக்கு எங்களுடைய வணக்கங்கள். திருப்பூர்ல இருக்கிற அக்கா ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசினாங்க.
ஈரோட்டில் இருக்கிற எங்க அக்கா பிஜேபிக்கு எதிராகவே பேசிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேசிச்சது இந்தியாவை. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் நேசிக்கிறது நம்ம இந்தியாவை. நம்ம இந்தியா நமக்கான இந்தியாவா, நல்ல இந்தியாவா இருக்கணும் அப்படின்னா இந்தியா தானே ஜெயிக்கணும். எஸ், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கள். இது நான் சொன்னதை விட அக்கா சொன்னது உங்களுக்கு இன்னும் வலிமையா உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அக்காவை மாதிரி இன்னும் நிறையா பெண்கள் வீடியோ போட்டு இந்தியாவை காப்பாத்துங்க. ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, என்ன சார் பண்றீங்க?
ஆ
இங்க சாப்பாடுலாம் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும். அதான் ரூல்ஸே.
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 ம் தெரியும். ம் ம் டேய்.
நாம் கட்டும் வரியில் நமக்கு ஒதுக்கப்படும் நிதி இவ்வளவுதான். சிந்தித்து வாக்களியுங்கள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.